மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு மனு அளிக்க வந்த இளம்பெண் மயக்கமடைந்துள்ளார். போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, குத்தாலம், சீர்காழி தாலுகா பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்டோர் நேரடியாக வந்து இடப்பிரச்சனை, காவல்துறை பிரச்சனை, முதியோர் உதவித்தொகை கோருவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுவினை வழங்கினர். அந்த வகையில் சீர்காழி தாலுகா சின்ன பெருந்தோட்டத்தைச் சேர்ந்த இன்ஜினியரிங் கல்லூரி படிப்பு முடித்த தனிகா என்ற இளம்பெண் ஒருவர் இடப்பிரச்சனை தொடர்பாக உறவினர்களுடன் மனு அளிக்க வந்திருந்தார். மனுவினை பதிவு செய்யும் இடத்தில் திடீரென்று தனிகா மயங்கி சரிந்தார். இச்சம்பவம் அறிந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த உளவு பிரிவு காவல் கோப்பெருந்தேவி தலைமையிலான போலீசார் தனிகாவை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.